ஐயோ ஐயோ ஐயோ.
இங்க பாரு.
ஐயோ குரல் ஏறவில்ல. எங்க டீ can எங்க படிக்கட்டு தலைவர் வீட்டுல இருக்காம. சித்ரா சத்தமா டீ can தூக்கிட்டு வா.
ஓ பத்தினி
பூரா ஒருத்துல நடு கூட்டத்தில் வந்து உட்காந்துக்கிட்டேன் பத்தினி மாரி.
அவங்களே குடிச்சிடுவாங்க.
பத்தினி தாண்டா இது.
குடிச்ச மிச்சத்தை எடுத்தாந்து கொடு. தொட்டுட்டாண்டி, தொட்டுட்டான், தொட்டுட்டான். ஏன்டா தொட்ட? தேவடியா பையா, ஏன் தொட்ட? ஐயோ ஓ நம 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 நம.
ஏம்மா எல்லாம் பாருங்க, ஊர்ல எடுத்து பார்த்தாங்க. ஓ நம்ம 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 நான் சொன்னவன் நம்ம நம்ம
ஐயோ ஐயோ ஏன்டா தொட்ட தேவடியா பையா? ஐயோ மாரியாய் தாயே கருமாரி அம்மா, நீயும் பத்தினி நானும் பத்தினி.
நான் தேவடியா,
தேவடியா இல்லடா, தேவடியா பையன், தேவடியா மோவன், தேவடியா கூடவே பிறந்தவன்.
நான் தேவடியா பையன், தேவடியா.
உம்மா தேவடியா, உக்கால் தேவடியா, உன் ஜாதி, உன் ஜனம், உன் கொத்து, உன் கொடி, உன் இறப்பு, உன் உடம்பு எல்லாமே தேவடியா தான்.
ரேஷன் கார்டுல என் பேர் தேவடியா மோகன்.
அதுமா
ஆதார கார்டுல என் பேர் தேவடியா மோகன் தான். எவன் கல்யாணம் பண்ணி மஞ்சார போறான்னு தெரியல.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
எனக்கு உயரம் எட்டாது.
நீ வாங்கி நீ அப்படியே ஓ மல்லாத்துருவ. அண்ணா
அது எம்மா நடிச்சா அதுல வந்து பழமா விட்டுட்டோம் நல்லா.
அண்ணனுக்கு உயரம் எட்டாது.
எட்டுனா என்ன என்ன பண்ணுவ?
நான் ஏரியா கட்டு,
ஏரியா கட்டினா லைட் எரியாத.
ஏரியா கட்டுன்னு என்கிட்ட
லைட்டு கரண்ட்
டேஞ்சர் கூட ஏரியாது.
தொட்டு பார்த்தா தெரியும். ஏய்யே ஆமா தம்பிங்க பக்கத்துல நில்லு.
ஏமா
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
சின்ன பையன் ஷாக்.
உங்க சட்டம்
அது ஷாக் அடிக்குது.
ஏரியா கட்டு, ஏரியா கட்டு.
அது என்னங்க, நீங்களும் ஆம்பளை தான், அவங்களும் ஆம்பளை தான்.
ஆமா ஏரியா கட்ட என்னடா?
உங்களை தொட்டா
ஏய் பெரிய
பத்தினி தெய்வம் இந்த
என்ன என்ன தொட்டா ஒண்ணு, அவனை தொட்டது
இந்த வயசுல இந்த ஆளு என்ன கூத்து.
ஆமா, ஏங்க இந்த எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
ஐயோ கொஞ்சம் பேப்புல. ஏங்க
பதில் சொல்லுங்க.
ஏன்டா அந்த பொண்ணை அழுவ வைக்கிற?
உங்களை தொட்டா எனக்கு ஷாக் அடிக்குது, இவங்களை தொட்டா ஷாக் அடிக்கலையே, என்ன காரணம்?
வா கண்ணம் வா, கண்ணம்
ஏம்மா, அது என்ன காரணம்னா,
என்னங்க பெரியவங்க?
அங்க அங்க சார்ஜ் இருக்கிறதா இங்க சார்ஜ் அதான்.
அந்த பொண்ணு தொட்டா கேட்க அடிக்குதா?
ஐயோ ஐயோ, சார்ஜ் இல்ல, போய் சார்ஜ் போயிடுது.
அதே தான். அதனால தான் அங்க வந்துட்டா ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நச்சு இருந்தா கொஞ்சம் திறக்குங்க எனக்கு. ஆமாங்க, உங்களுக்கு சார்ஜ் இல்லையாமே?
ஆஹா.
ஆமா.
ஆ இல்ல,
சார்ஜர் வந்து போவாரு.
உங்களுக்கு என்ன பின்ன சி டைப்பா பி டைப்பா?
பி டைப்பு.
அது யாருக்கிட்டயா இருந்தா எடுத்தாந்து உனக்கு சொல்லி விடுங்கப்பா. சார்ஜ் ஏறட்டும். சி டைப் வச்சிருக்கீங்க, சி டைப் வச்சிருக்கீங்க. நீ வச்சுக்கிறேன். முளைச்சு மூணு இலை விடல, சாண்டா குடிச்சு பேசுறேன். கொஞ்சம் புடிச்சு நசுக்கல நசுக்கி.
வட்டி திரும்பு வட்டி திரும்பு பணம் அவங்கள்ட்ட.
அது சார்ஜ் போட வர இருந்துச்சு.
வாடியாடா
எல்லாத்தையும் அது பாத்துரும்.
அதுக்குள்ள எங்க போய் திருட்டு புள்ள வாங்கிட்டு வர? என்னடி இது?
ஆத்து பக்கம் போனா புள்ள வாங்கிட்டு வரலாம். ஆத்து பக்கம் தான் போகணும்.
ஆத்துல கொடுத்தாலும் புள்ள.
இப்பதானே போற வயசாச்சு. ஆத்து பக்கம் வராம சஞ்சாயமா புள்ள வாங்கினேன்.